அன்பார்ந்த நண்பர்களே, நமது சேனல் மீண்டும் முடக்கப்பட்டு புதிய சேனல் வழியாக உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கிட்டத்தட்ட மூன்றாவது முறையாக நமது சேனல் முடக்கப்பட்டிருக்கு. மூன்றாவது முறையாக என்பது மூன்று சேனல்கள் வெவ்வேறு பேரில் வேறு வேறு சேனல்களை நம்ம துவங்கி பலஸ்தீன் குறித்த செய்திகளை தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் ஏதோ ஒரு காரணியை, எந்தவித அடிப்படை காரணிகள் கூட பெரிய அளவில் இல்லாமல், வைலண்ட் இல்லாமல் இருந்தால் கூட நமது சேனல் என்பது முடக்கப்பட்டு தொடர்ந்து அந்த செயல்பாடு நிலைபெற்று கொண்டே இருக்கிறது. ஸோ இந்த வேளையில் மீண்டும் அந்த மூணாவது முறை முடக்கப்பட்டாலும் மீண்டும் அந்த செய்தியை நம்ம எப்படியாவது கொண்டு வந்து கொடுப்போம் அப்படிங்கிற அடிப்படையில் தொய்வு இல்லாமல் உங்களுடைய ஆதரவு தொடர்ந்து கிடைக்குங்கிற அந்த நம்பிக்கையில் இப்போ புதிய சேனல் என்பது உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த சேனலுடைய பேர் பார்த்திங்கன்னா Nagara Today. So இந்த நகாரா அப்படின்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு இசைக்கருவி போல். இசைக்கருவி என்பது பாட்டு பாடுவதற்கு என்ற நிலைகளை தாண்டி அந்த காலங்களில் பள்ளிவாசல்களில் நோன்பு திறக்க அழைப்பது அல்லது முக்கியமான விஷயங்களுக்கான ஒரு அறிவிப்பாக இந்த நகாரா என்ற அந்த கருவி பயன்படுத்தப்பட்டிருக்கு. சீக்கியர்களுடைய மரபில் கூட அவர் அதிகமான முறையில் இந்த நகாராவை பயன்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த நகாரா மத்திய ஆசிய நாடும் மத்திய கிழக்கு நாடுகள்லையும் பயன்படுத்தப்பட்டு கொண்டு இருக்கிறது. ஈராக், ஈரான் போன்ற மத்திய கிழக்கு நாடுகளையும் இந்த நகாரா பயன்படுத்தப்படுது. ஸோ இது ஒரு அறிவிக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறனால இந்த வார்த்தையை நம்ம வந்து பயன்படுத்தி Nagara Today என்ற ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். உங்களுடைய ஆதரவு தொடர்ந்து இருக்குங்கிற அந்த நம்பிக்கையில் தான் இந்த சேனல் என்பது ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா ஒவ்வொரு முறையும் நம்ம இந்த சேனல் ஆரம்பித்து ரன் பண்ணி ஒரு நல்ல நிலையில் போகக்கூடிய சமயத்தில் அந்த சேனல் என்பது முடக்கப்படுது. ஸோ முடக்கப்பட்ட அந்த சேனல் மீண்டும் நம்ம வந்து செயல்படுத்த முடியாத ஒரு லெவலுக்கு போயிடுது. கிட்டத்தட்ட மூன்று சேனல்கள் உங்களுக்கு தெரியும். மூன்றாவது சேனல் கடைசியாக நம்ம பயன்படுத்தி கொண்டிருந்த சேனல் கூட முடக்கப்பட்டு விட்டது. இருந்தாலும் மீண்டும் எப்படியாவது நம்ம இந்த சேனல் வழியாக இந்த செய்தியை உங்களுக்கு கொடுக்கணுங்கிற அடிப்படையில் தான் Nagara Today என்ற இந்த சேனல் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த சேனல் அதிகமான முறையில் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிர்ந்து மென்மேலும் இந்த சேனல் வளர்வதற்கான எல்லா உறுதுணை பக்கபலங்களையும் உங்களிடமிருந்து எங்களுடைய டீம் அதிகமான முறையில் எதிர்பார்க்குது. இந்த சேனல் நிச்சயமாக முன்பு போல அதே செய்திகளையும் இன்னும் பல்வேறு செய்திகள், இன்னும் உலகால உலகளாவிய செய்திகள், இந்திய மற்றும் தமிழக செய்திகள் என்ற புவிசார் அரசியல் என்ற அடிப்படையில் பல கோணங்களில் இந்த செய்திகள் வந்து டே டு டே அன்றைய அன்றைய செய்தியாக இது கொடுக்கப்படும் என்பதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஸோ தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.